இப்போ வந்து எப்பவுமே இந்த கருவண்டுங்க இதை வந்து எப்படின்னா விஷமுள்ள ஜீவராசின்னு வாங்க. அதை அந்த விஷமுள்ள ஜீவராசிகள் வந்தாவே நமக்கு ஆகாதுன்றது ஒரு பழமொழி.
ம். ம்.
ஏதோ நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, அதனால தான் அந்த விஷத்திண்டுகள் நம்ம வீட்டில் வந்துருச்சு, அது நமக்கு அடுத்து ஏதோ ஒரு ஆபத்து கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்குன்றதுனால நம்ம புரிஞ்சுட்டு அப்புறம் போய் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு குலதெய்வ வழிபாடோ இல்லை வீட்டில் ஒரு நல்ல ஒரு சுபட்சமோ ஒரு கணபதி ஹோமமோ இந்த மாதிரி போட்டால் அதுக்கு நிவர்த்தனை ஆயிரும்.
ம். ம்.
காரணம் என்னென்னா, இதே வந்து நம்ம வசிய இது விஷம் இல்லாத ஜீவராசிகள் இப்போ பூனை நாய் இதெல்லாம் வந்தால் நமக்கு வந்து ஒரு தெய்வீக ஆற்றல்.
ம். ஆமா.
இதே இது விஷச்சிந்துகள் வரும்போது நமக்கு கெடுதல் கொண்டான விஷயம் தான் அது பேர்.
ஆமா.
விஷம்னாவே ஒரு பயப்படுறங்கல்ல, அந்த மாதிரி அது ஒரு விஷத்திஞ்சுகள்.
ஆமா. கண்டிப்பா.
அது வந்தாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடையாது, கெட்ட வைப்ரேஷனாக இருக்குதுன்னா நம்ம எல்லாமே தப்பாக அது உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
இருக்காது.
அப்போ வந்து அதை கூட நம்ம பெருசுப்படுத்தாம அட போடா அதுதானே தெரியாமல் வந்துருச்சுன்ட்டு.
ம். இல்லைன்னா நம்ம ஒரு காட்டு இல்ல ஒரு காட்டுக்குள்ள இருக்கோம்னா பரவால்ல. நம்ம சிட்டில வாழ்றோம். சிட்டில அது தென்படுதுன்னா பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பாக அது வர்றது தப்பு தான்.
ம்.
பட் இருந்தாலும் அதுக்காக நம்ம பயந்தா வேலைக்கு ஆகுமா?
ம்.
பயப்படக்கூடாது. அதுவும் ஏதோ ஒரு இதில் வந்து தெரிஞ்சா தெரியாமல் தூக்கி போட்டுடணும். நம்ம அதுக்கே பயந்துன்னு எல்லாம் சொன்னால் ஜனம் பூரா பயந்துருவாங்க.
நெறைய பேர் என்னன்னா, அந்த வீட்ட காலி பண்ணிட்டு வேற வீட்டுக்குலாம் போயிடுறாங்களே அதெல்லாம்.
அதெல்லாம் ரொம்ப முட்டாள்தனம்.